அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பதிவு மக்களுக்கான விழிப்புணர்வு. எங்களோட பாமர மக்களை வந்து சில கூட்டங்கள் ஏமாத்தி பொழப்பு நடத்துது. என்ன விஷயம் என்று சொன்னா, சில மாத்திரைகள் டெப்லெட்ஸ்களை வந்து இந்தியாவில இருந்து வார சில கூட்டங்கள், சில ஆட்கள் கிராமம் கிராமமாக போய் எங்களோட இலங்கையில சின்ன சின்ன கூட்டம் மாதிரி நடத்தி மக்களோட மைண்டை பிரைன் வாஷ் பண்ணி ஏதோ மெடிசன் எல்லாம் ஃபேக், ஆயுர்வேத மெடிசன் தான் நல்லம்ன்ற மாதிரியும் இப்படி பேசி என்ன செய்றாங்க, மக்களோட பிரைன் வாஷ் பண்ணி சில அவங்களோட அந்த லேகியம் குளிசைகளை விற்க பார்க்குறாங்க. மக்களான உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னன்னு சொன்னா, எந்த ஒரு மெடிசனும் டாக்டர்ட டிஸ்கிரிப்ஷன் இல்லாம, டாக்டர் ஆலோசனை இல்லாம நீங்க குடிக்க வேண்டாம். யாரு சரி உங்களை கூப்பிட்டு மீட்டிங் நடத்தினாலோ, ஒரு சின்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தினாலோ, நீங்க முத கேட்கணும். நீங்க மெடிசனை பத்தி பேசுறேன்னு சொன்னா உங்களோட தகமை என்ன? நீங்க இலங்கை ஊடாக எம்ஹெச் ஆஃபீஸுக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கீங்களா? அவங்க அப்ரூவல் தந்திருக்காங்களா? இதுக்கு உங்களுக்கு எங்களுக்கு வந்து நடத்துறதுக்கு பெர்மிஷன் உங்களுக்கு யார் தந்த? அட்லீஸ்ட் ஏரியா ஜிஎஸ்சிக்கு தெரியுமா அப்படின்னு கேளுங்க. அடுத்த விஷயம், இந்த இதை அரேஞ்ச் பண்ற டீம் இருக்கீங்க தானே, கைக்கூலிகள், நீங்க மிகவும் நிதானம். ஏன்னு சொன்னா, நான் இது எங்க சரி நடக்குமான்னு சொன்னா, மக்கள் உடனடியாக நீங்க போலீஸுக்கு போய்த்து இதை தெரிவிங்க, எங்களோட ஏரியாவுக்குள்ள இப்படி அன்னோன் பர்சன் வந்து மீட்டிங் நடத்துறாங்க, மெடிசனை பத்தி இவங்க பேசுறாங்கன்னு. எங்கட எம்பிபிஎஸ் ஸ்ரீலங்காட டாக்டர் இல்லாம யார் வந்தாலும் நீங்க போக வேணாம், அவங்களோட ஃப்ரீ ஆலோசனையே கேட்க வேணாம். இதெல்லாம் ஒரு மாஃபியா டீம் இது. மக்களை சும்மா கொல்றதுக்காக அந்தந்த டேப்லெட்டை கொடுத்து ஒரு டாக்டரை டிஸ்கிரிப்ஷன் இல்லாம சும்மா எப்படி குடிக்கிறது? இப்ப எல்லாம் நான் கடந்த 2-3 நாளைக்கு முத இதை கேள்விப்பட்டேன். சும்மாலாம் சொல்லியிருக்காங்க, அதை கிளியர் பண்ணும், சுகரை நாங்க கியூர் பண்றதுக்கு டேப்லெட்ஸ் இருக்கு, கிட்னி ஃபெயிலியரை கியூர் பண்றதுக்கு டேப்லெட்ஸ் இருக்கு, இப்படி நிறைய பேசியிருக்காங்க. மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எங்கட நாட்டுல எங்கட டாக்டர், எங்கட ஏரியாவுலயோ எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர் தெரிஞ்ச டாக்டரோ இல்லாட்டி தெரியாத டாக்டர் தெரிஞ்ச டாக்டர் மூலமா வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை தந்தா நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. தெரியாத பர்சன், டாக்டரே இல்லாத ஆட்கள்லாம் வந்து ஃப்ரீ மெடிசன் அவேர்னஸ் நடத்துறாங்க. இதுக்கு ஏரியாவுல உள்ள ஜிஎஸ் தான் பொறுப்பு. ஜிஎஸ் மார்கள் மிச்சம் நிதானம். உங்களோட ஏரியாவுக்குள்ள எந்தெந்த ப்ரோக்ராம் நடக்குதோ மிகவும் ஆலோசிச்சு மெடிக்கல் சம்பந்தமா இருந்தா எம்ஹெச் ஆஃபீஸ் கொடுத்து எம்ஓட்ட செக் பண்ணி அப்ரூவல் எடுத்து சரியான வேயில செய்யுங்க. சும்மா தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட அவங்களோட ப்ராடக்ட்டை. மிச்ச நிதானம் மக்கள், இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. மக்கள் யார்கிட்டையும் போய்த்து அதை வாங்கி டெப்லெட்ஸ் உள்ள போற குடிக்கிறத வந்து செஞ்சிட வேணாம். நீங்க ஃபெயிலியர் ஆயிடுவீங்க லைஃப்ல. மிகப்பெரிய முட்டாள்தனம், ஒரு டாக்டர் ஆலோசனை இல்லாம அவர் இவர் சொல்ற டெப்லெட்ஸை குடிக்க வேணாம். நன்றி.